நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒன்னே கால் ஏக்கராவுக்கு சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புக்கு வார கண்டிஷனில் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் தென்னை மரம்ங்க. வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரி தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க, இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குதுங்க. எல்லாமே வந்து தனியாக இருக்குதுங்க, எதுவுமே கூட்டு கிடையாதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இன்னும் ஒரு வருஷம் போயிட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புக்கு வந்துடுங்க. எல்லாம் அளவான சின்ன மரம்ங்க. செம்மண் பூமி, வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் போர்வெல் இருக்குதுங்க. தொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் இருக்குது. காம்பவுண்ட் போட்டுருக்குறாங்க, கேட்டு எல்லாமே போட்டுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. ஒரு வீடு மட்டும் கட்டினீங்கன்னா சரிங்க, அழகான ஃபார்ம் ஹவுஸ் ஆயிருங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க, அளவான பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வேணுன்ட்டு. அவங்களுக்கு கண்டிப்பாக யூ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. பூலவாடி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து இந்த தென்னந்தோப்புக்கு ஒரு கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட்டு வந்து ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் வந்து ஒன்றே கால் ஏக்கரா இருக்குதுங்க. டோட்டலாக ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபா வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. பாருங்க, இதுதான் தொட்டி, ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதை வந்து என்ட்ரன்ஸுங்க. இது என்ட்ரன்ஸுங்க. பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. சாதாரண எம்டி பூமி, எதுவும் இல்லாத பூமியை ஏக்கர் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இது எல்லா வசதியோடு இருக்குதுங்க. பாருங்க, இதான் போர்வெல்லுங்க. இபி சர்வீஸ் பாருங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டி. இவ்வளவு வசதியோட ஸ்மால் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.